Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். நீங்கள் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலும் லைக் போடாமலுமே வந்து பார்க்குறீங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னையும் மோட்டிவேட் பண்ணும். அதனால் பிடிச்சிருந்தது அப்படின்னா, வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்களை நான் வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ ஃபஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு லைனிங் ப்ளவுஸ் தான் வந்து கட் பண்ணுறதுக்காக ஒரே ஆள் தான். அதனால் மூணு லைனிங்கையும் நான் வந்து ஒட்டுக்கா போட்டிருக்கிறேன். போட்டுட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து மே இந்த லைனிங்கில் வந்து கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அப்புறம் மெயின் கிளாத்தில் நம்ம வந்து தனித்தனியாக பிரித்து கட் ப அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு வந்து டைமிங்கும் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாகும். இப்போ நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைனிங் ப்ளவுஸு கட் பண்ணி எடுக்கிறதுக்கு எனக்கு ஒரு பதிமூணு நிமிஷம் பதினாலு நிமிஷம் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் கூடவே வந்து வந்துடும். அப்படி இருக்கிறப்ப இப்போ மூணு லைனிங் ப்ளவுஸையும் நம்ம கட் பண்ணுறப்ப கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து நமக்கு ஆயிடும். இப்போ இந்த ப்ளவுஸை நான் கட் பண்ணி எடுக்கிறதுக்கு எனக்கு மொத்தமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது மூணு ப்ளஸ் அதோட வந்து இதுக்கான மெயின் கிளாத்தையும் போட்டு கட் பண்ணி எடுக்கிறதுக்கு இருபத்தி ரெண்டு நிமிஷம் தான் ஆச்சு. அப்படியே பாதிக்கு பாதி வந்து நமக்கு நேரம் வந்து கம்மியாகும். ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா அந்த தொழிலில் நம்ம வந்து அந்த நேரத்தை எப்படி வந்து உபயோகிக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். எந்தெந்த மாதிரி நம்ம இந்த வேலையை செஞ்சோம் அப்படின்னா எப் நேரத்தை எப்படி வந்து மிச்சப்படுத்த முடியும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுவுமே வந்து ஒரு ஒரு நமக்கு ஒரு ப்ளஸ்ஸாக வந்து அமைகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இப்போ என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னா, ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா, ஒரு தொழில்னா உங்களோட சொந்த தொழில் தான். இல்லை நீங்கள் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னாலும் ஒன்றுமே வந்து நமக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ வேலைக்கு போகிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை கண்டிப்பாக வந்து கீப்பப் பண்ணுவாங்க. இப்போ நம்ம சொந்த தொழில் அப்படிங்கிறதுனால தான் இந்த விஷயத்தை நம்ம வந்து கீப்பப் பண்ணுறதே வந்து கிடையாது. என்ன அந்த ஒரு மூணு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தள்ளி போடுற பழக்கம். இந்த தள்ளி போடுற பழக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேத்துக்கு வந்து இருக்கும். நைட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே நம்ம வந்து படுக்கும்போது நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சு இத்தனை வேலை இருக்குது, இந்த வேலையெல்லாம் முடிச்சிடணும், இது இதுக்கு இவ்வளோ நேரத்தை வச்சுக்கலாம், அந்த நேரத்துக்குள்ளார அந்த வேலையெல்லாம் முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து ஒரு தாட் வந்து இருந்துக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி தான் நானுமே வந்து நைட் படுக்கும்போது சரி இன்னைக்கு ஒரு நாலு ப்ளவுஸ் ஆகுது அஞ்சு ப்ளவுஸ் ஆகுது தைச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் வந்து விடிஞ்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியான சோம்பேறித்தனமாக தான் இருக்கும். அந்த சோம்பேறித்தனத்துலேருந்து நம்ம வெளியே வர்றது அப்படிங்கிறது, அந்த தள்ளி போடுற பழக்கத்தை கொண்டு வரோம் அப்படிங்கிறதே வந்து நம்ம ஒரு பெரிய ஒரு விஷயந்தான். அந்த பழக்கத்துலேருந்து வெளியே வரணும் அப்படிங்கிறதே. ஏன்னா வந்து நம்ம நமக்கு என்ன நினைப்போம், சரி இந்த ஒரு வேலை தானே இது, அப்புறம் தள்ளி போட்டு அப்புறம் நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளான்னைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சேர்ந்துரும். அப்படி வந்து நம்ம ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா தள்ளி போட போட கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா எந்த மாதிரியெல்லாம் நமக்கு பிரச்சனை வரும் அப்படின்னா, ரொம்ப நாளாக வந்து ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க, நம்ம வந்து இன்னைக்கு தைக்கலாம் நாளைக்கு தைக்கலாம் அப்படின்னு வந்து தள்ளி தள்ளி போட்டிருப்போம். அப்படி தள்ளி தள்ளி போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து நம்ம நம்மளுக்கும் என்னை அன்னைக்குன்னு பார்த்து சரியான வேலை இருக்கும். அப்பன்னு வந்து நான் அந்த ப்ளவுஸ் கொடுத்தேன் இல்லைங்களா, எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நம்ம வந்து வேலை இருக்க முடியாது அப்படின்னா நான் எப்போ கொடுத்தேன், நீங்கள் வந்து இன்னுமே தைக்கலை அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட வந்து சொல்லுவாங்க. அப்போ இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வரும். நம்ம தள்ளி போடுறதுனால அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். ஒரு சில கஸ்டமர்கிட்ட எல்லாமே சண்டை எல்லாமே வர்றதுக்கான வாய்ப்புமே இருக்கும். அப்போ அதையும் நம்ம வந்து பார்க்கணும். இப்போ தள்ளி போடுறதுனால நமக்கு ஏதாவது வந்து ஒரு நல்லது நடக்குதா அப்படின்னா கிடையவே கிடையாது. இப்போ நம்ம இன் இன்ன ஒரு ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னா அவங்க இன்னைக்கு வாங்கிட்டாலும் சரி வாங்கலைன்னாலும் சரி நம்ம தைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஒர்க் வந்து முடிஞ்சுது. அது வந்து என்னைக்கா இருந்தாலும் அது நமக்கு காசு தான். அதனால நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்க்காதீங்க. நம்ம இப்போ தைச்சாலும் அவங்க என்ன வாங்கவா போகிறாங்க, அவங்க வந்து ஒரு டைம் சொல்லியிருக்காங்க, அந்த டைமுக்கு தான் வாங்குவாங்க, அப்போ தைச்சி கொடுத்துக்கலாம், இப்போ நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம், ஜாலியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு ஒரு மைண்ட் செட் வரும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க. உங்களுக்கு வேலை வந்து கஸ்டமர் கேட்குறாங்களோ இல்லையோ, வேலை வர வர நீங்கள் முடிச்சு முடிச்சு வச்சிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து அர்ஜென்ட் டைமெல்லாம் நிறைய வேலை வரும்போது நம்ம அந்த வேலையை செய்கிறப்ப நமக்கு கொஞ்சம் ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். அந்த டைம்லேயும் பார்த்தீங்கன்னா பெண்டிங் வேலையும் வச்சுக்கிட்டு அந்த புது வேலையும் நம்மளால் வந்து ரெண்டையுமே ஒட்டுக்கா செய்ய முடியாது. அப்படி செய்யலாம் அப்படின்னு நினச்சாலும் நம்மளோட உடம்பும் ஒத்துழைக்காது. ரொம்ப வந்து நமக்கு வேலை அதிகமானதாக இருக்கும். அப்போ வந்து நம்ம முதலே இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஃபினான்ஷியல் ரீதியாகவும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த மாதிரி டைம்ல எல்லாமே வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் இன்கம் நம்மளால் வந்து சம்பாதிக்கவும் முடியும். நெக்ஸ்ட்டு இன்னொரு பழக்கம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு விஷயம் நம்ம தள்ளி தள்ளி போடுறது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு எல்லாத்துக்கிட்டையும் இருக்கிற ஒன்றே ஒன்று இந்த சோம்பேறித்தனம். இந்த சோம்பேறித்தனம் மட்டும் இல்லை அப்படின்னா நம்ம கண்டிப்பாக நம்மளோட தொழிலில் சக்ஸஸ் பார்த்துடலாம். இந்த சோம்பேறித்தனம் இல் நல்லா வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்களெல்லாம் பாருங்களேன், அவங்களுக்கு அந்த சோம்பேறித்தனமே இருக்கவே இருக்காது. ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்களா இருக்கட்டும், இல்லை டைலரிங் ஃபீல்ட்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தையல் தொழில் செய்கிறவங்க எப்படி வந்து அவங்க இருக்கிறாங்க, ஒரு நாள் கூட அவங்க வந்து கொஞ்சம் டல்லாகவே இருக்க மாட்டாங்க, எனர்ஜியாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து அதையெல்லாம் தாண்டி இது ந இது இல்லை நம்ம வாழ்க்கை, இந்த சோம்பேறித்தனமோ இல்லை நமக்கு வந்து தள்ளி போடுற பழக்கமோ இது கிடையாது.
நம்ம இதையும் தாண்டி நிறைய வந்து செய்ய வேண்டியது இருக்குது, அதை நோக்கி நம்ம போகணும் அப்படின்னு அது எல்லாத்துலேயும் அடிபட்டு அதை ரியலைஸ் பண்ணி இந்த மாதிரி நம்ம இனிமேல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத ஃபீல் பண்ணி தான் வந்து அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி தான் நம்மளும் ஆரம்பத்தில் நிறைய சோம்பேறித்தனமாக இருப்போம், நம்ம தள்ளி போடுற பழக்கம் இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது நம்ம இதை நான் இப்படி இருக்கக்கூடாது, இதனால நமக்கு எந்த விதமான யூஸுமே கிடையாது, நம்ம இப்படி இருந்தோம் அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ் பிக்கப் பண்ண முடியாது, இன்கம் சம்பாதிக்க முடியாது அப்படிங்கிறது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரியலைஸ் பண்ணி உங்களை நீங்களே வந்து திருத்திக்கணும். அதுக்கான ஸ்டெப்பில் தான் நம்ம வந்து இருக்கிறோம். இப் நானும் அப்படி தான் வந்து பண்ணுவேன். எனக்குமே வந்து ரொம்பவும் வந்து நான் ஆரம்பத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸ் தான் தைப்பேன். தைச்சிட்டு அதுக்கப்புறம் சரி போமி ரொம்ப டயர்டாக இருக்குது, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த ப்ளவுஸ் தைக்கிறத தள்ளி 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 வந்து போட்டே வந்துடுவேன். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி இருக்கக்கூடாது, நம்ம இந்த தள்ளி போடுற பழக்கமே இருக்கக்கூடாது, அப்பப்போ வேலையை முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அது வந்து சீக்கிரமாக வேலை முடிஞ்சிரும். இந்த விஷயத்துக்கு மட்டும் இல்லை, இப்போ ஸ்டிச்சிங் பண்ணுறோம் அப்படின்னா வீட்டிலேருந்து பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து வீட்டையும் மேனேஜ் பண்ணணும். அப்படி மேனேஜ் பண்ணுறப்ப அதுவுமே எனக்கு அப்படி தான் தோணும். இப்போ வந்து ஒரு வீடு கூட்டுறதாகட்டும், பாத்திரம் கழுவுறதாகட்டும், துணிமணி துவைக்கிறது மடிக்கிறதாகட்டும், அந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே இதை வந்து இப்போ நம்ம தள்ளி போ அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சாலும் அப்புறமும் அந்த வேலையை நம்ம தான் வந்து செய்யணும். அதனால வந்து இப்பயே அதை செஞ்சு வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வந்து வரும். அதுதான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எப்போ செஞ்சாலுமே அந்த வேலையை நீங்கள் தான் செய்ய போகிறீங்க. அதனால வந்து அந்த தள்ளி போடுற பழக்கத்தையும் விட்டுருங்க, அந்த சோம்பேறித்தனத்தையும் வந்து விட்டுருங்க. இந்த சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது நம்மளோட லைஃப்பை நம்மளே அழிச்சிக்கிற மாதிரி தான். எப்படி சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சிலர் எல்லாமே வந்து வேலைக்கு போகிறவங்க இருக்கிறாங்க. அவங்கனால அந்த வேலைக்கு போய் ஒன்று தைக்கணும் அப்படின்னா நாளைக்கு தைச்சிக்கலாம் அப்படின்னு அவங்களால அதை தள்ளி போடவும் முடியாது. அவங்களுக்கு வந்து இன்னைக்கு டயர்டாக இருக்குது, சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அன்னைக்கு லீவ் போடவும் முடியாது. ஏன்னா அவங்க வேலைக்கு போனால் தான் அவங்களோட ஃபினான்ஷியல் ரீதியாக அவங்களோட குடும்பத்தை அவங்களால பார்க்க முடியும். அப்போ இன்னொருத்தவங்க கிட்ட வேலைக்கு போகும்போது இதையெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணும்போது, அதுவே நம்மளோட சொந்த தொழிலாக இருக்கிறப்ப அப் அதுக்கு நம்ம எப்படி வந்து எஃபோர்ட் போடணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தேவை இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஒரு வேலையை வந்து நீங்கள் வந்து செய்யாதீங்க. தேவை இருந்தாலும் தேவை இல்லைனாலும் உங்களோட வேலையை நீங்கள் எப்பயுமே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. அதுதான் வந்து பரவாயில்ல. ஏன்னா இப்போ தேவை இருக்குது, நமக்கு அமௌண்ட் வேணும் அப்படிங்கிறதுக்காக சுறுசுறுப்பாக வந்து ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணிட்டு தேவை முடிஞ்சுது நமக்கு இப்போ ஒன்றும் சரி கையில் கொஞ்சம் காசு இருக்குது அப்புறமே பார்த்துக்கலாம், அப்புறம் தைச்சி கொடுத்துக்கலாம், அப்புறம் டெலிவரி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியும் வந்து ஒரு சிலர்லாம் இருப்பாங்க.
அந்த மாதிரியோட எண்ணத்தையும் நீங்கள் வந்து வச்சுக்காதீங்க. எப்பயுமே நீங்கள் ஒரே மாதிரியா உங்களோட வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களை உங்ககிட்ட இருந்து பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன மாற்றம் தான். அந்த சின்ன மாற்றம் வந்து நாளடைவில் ஒரு பெரிய மாற்றமாக உங்கள்கிட்ட வந்து வரும். அதுவே நீங்கள் வந்து நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய லெவலில் நீங்கள் வந்து டைலரிங் ஃபீல்டில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களோட உழைப்பை மட்டும் நீங்கள் என்றைக்குமே நூறு பர்சன்ட் வந்து உண்மையாக கொடுத்துட்டே இருங்க. நீங்கள் இதுதான் மிஸ்டேக்கு, சரி பரவாயில்ல அதனால என்ன அப்படியே கொடுத்துர்லாம், டெலிவரி கொடுத்துர்லாம் அப்படிங்கிற மாதிரியும் இருக்காதிங்க. உங்களால் எந்த அளவுக்கு வந்து பர்ஃபெக்டாகவும் நீட்டாகவும் கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரியும் இது இந்த வ இந்த வேலை நான் இன்னைக்கு முழு திருப்தியாக செஞ்சு கொடுத்துருக்குறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு வருதோ அப்போ வந்து நீங்கள் வந்து கஸ்டமருக்கு டெலிவரி கொடுங்க. என்னோட வேலையை நான் அப்படி தான் வந்து செஞ்சிட்ருக்கிறேன். இன்கம் அப்படிங்கிறது அது ஃபஸ்ட்டாக இருந்தாலுமே வந்து ஒரு பணத்துக்காக தான் நம்ம ஒவ்வொரு வேலையுமே வந்து செய்கிறோம், செலவை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதையும் மீறி இன்னொரு விஷயமும் இருக்குது, நம்மளோட நமக்கு பிடிச்ச வேலை அப்படிங்கிறது. நமக்கு பிடிச்ச வேலையாக இருக்கிறப்ப நம்ம அதை வந்து எப்படி செய்யணும், ரொம்பவும் வந்து ஒரு லவ்வோட வந்து அந்த வேலையை வந்து செய்ய ஆரம்பிக்கணும். நீங்கள் வந்து அப்படி செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாவே உங்களுக்கு அந்த வேலையில் எதுவுமே வந்து ஒரு பெரிய விஷயமா தெரியாது. ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னாலும் அது ஒரு பெரிய விஷயமா தெரியாது. நீங்கள் கட் பண்ணுறது இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியாது. டைம் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதுவுமே வந்து அதுக்கப்புறமேலு உங்களுக்கு அதை நீங்கள் பிடிச்சி செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா டைமிங் எங்கேருந்து தான் வரும் அப்படின்னே தெரியாது. உங்களுக்கு அவ்வளோ நேரம் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போ ஒரு வேலையை பிடிச்சி செய்யணும் நீங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைமிங் கீப்பப் பண்ணணும். இப்போ ஒரு இடத்துக்கு நம்ம வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அவங்க வந்து ஒரு எட்டு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புறாங்க, ஒம்பது மணிக்கெல்லாம் வந்து வேலை செய்கிற இடத்துக்கு போயிடணும் அப்படின்னா ஒன்பது மணிக்கு அவங்க அங்கே இருக்கணும். அங்கே வந்து போய் ஒரு பத்து மணிக்கு இருக்கிறது, பதினோரு மணிக்கு இருக்கிறது, அந்த மாதிரியெல்லாம் பண்ணவே முடியாது. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிச்சிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க கார்மெண்ட்ஸ்லாம் ஸ்டிச் பண்ணாங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு இத்தனை பீஸ் அடித்து கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்கும். அப்போ அவங்க வந்து ஸ்லோவாக ஸ்டிச் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த டைமிங்கும் வந்து கம்மியாகும், அவங்களுக்கு அந்த அவங்களுக்கு கொடுக்குற சம்பளமும் வந்து கம்மி பண்ணுவாங்க. இத்தனை பீஸ் இத்தனை ஒரு மணி நேரத்தில் அடிச்சு கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்கும் நமக்கு. அப்போ அந்த மாதிரியெல்லாம் கட்டாயம் இல்லாததால தான் நம்ம அந்த நேரத்தை வீணடிக்கிறோம். இந்த நேரத்தை மட்டும் சரியா பயன்படுத்த தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட லைஃப்ல சக்சஸ் தாங்க என்னைக்குமே.
அந்த நேரத்தை நம்ம சரியாக பயன்படுத்தாதனால தான் மீதி எல்லா விஷயங்களுமே வந்து நமக்கு போனால் வந்து திரும்ப கிடைக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் வந்து இந்த நேரம் மட்டும் போச்சு அப்படின்னா நமக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது. வயசு இருக்கும்போதே நம்ம வேலை செஞ்சுக்கணும். வயசெல்லாம் போனதுக்கு அப்புறமேல அப்போ நம்ம உட்காந்து ஹார்ட் ஒர்க் பண்ணோம் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து முடியவே முடியாது. அப்போ நம்மளால எவ்வளோ முடியுமோ அவ்வளோதான் வந்து செய்ய முடியும். இப்போ ஒரு இருபது வயசுல ஒருத்தவங்க வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கும் ஒரு நாற்பது வயசு ஆள் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கும் எவ்வளவோ வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். இருபதுல இருக்கிறவங்க அவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா ஸ்டிச் பண்ண பழகிட்டாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஏழு எட்டு ப்ளவுசஸ்க்கு மேலேயே வந்து ஸ்டிச் பண்ணலாம். அதுவும் வந்து நார்மல் டைமில், அர்ஜென்ட் டைமாக இருந்ததுன்னா பத்து ப்ளவுஸ் பக்கமாகவே வந்து ஸ்டிச் பண்ணலாம். இதுவே வந்து ஒரு ஃபார்ட்டி பக்கம் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளால ஒரு நாளைக்கு பத்து ப்ளவுசஸ் எல்லாமே உட்காந்து ஸ்டிச் பண்ண முடியாது. அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு பேக் பெயின், ஷோல்டர் பெயின், இந்த மாதிரி ந கை கால் வலி, இந்த மாதிரி நிறைய வலிகள் வந்து வர ஆரம்பிச்சிரும். அப்போ நமக்கு வயசு இருக்கும் போதே நமக்கான வேலையை செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கிறப்ப கொஞ்சம் நம்ம அந்த ஸ்டேஜ்க்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஆரம்பத்துல இருந்து இது எஃபோர்ட் போட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ஏஜ் ஆகிறப்ப நம்ம ஆள் போட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி வெறும் கட்டிங் மட்டும் பண்ணி கொடுத்து ஸ்டிச் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஆள் போடுற அளவுக்கு நம்ம அந்த அளவுக்கு வந்து வந்துடுவோம். இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து பழகணும். இப்போ ஒரு தைக்கிறாங்க அப்படின்னா அவங்க லாஸ்ட் இந்த ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரையும் அவங்களே தைச்சிட்டு இருக்க கூடாது. ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் நம்மளை வந்து நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஓரளவுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆக ஆக நம்மளாலையும் வந்து வருஷம் ஆக ஆக நிறைய கஸ்டமர்ஸ்க்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியாது. அப்போ அந்த டைம்ல எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெறும் கட்டிங் ஒர்க் மட்டும்தான் வந்து பார்க்க முடியும். இப்போ நமக்கான நேரத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது நம்ம தான் வந்து அதை யோசிச்சுக்கணும். அப்படி யோசிச்சு நம்ம செஞ்சால் மட்டும்தான் நம்ம வந்து லைஃப்பில் ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து பார்க்க முடியும். லைஃபே வந்து ஒரு எக்ஸாம் மாதிரி தான். அதை வந்து நம்ம சரியாக எழுதுனா மட்டும்தான் நம்ம கடைசி வரையும் வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு இது வந்து கிடைக்கும். நம்ம ஆரம்பத்தில் அதை எல்லாமே தப்பாக எழுதிட்டோம் அப்படின்னா நான் அதுக்கப்புறம் கடைசிலையும் வந்து அதை பற்றி ஃபீல் பண்ணி ஒரு பிரயோஜனமே இல்லை. இப்போ வரையும் ஓகே, இதுக்கப்புறமும் நீங்கள் வந்து இப்படி தான் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து டைம் வேஸ்ட் பண்ணாமல் நான் சொன்ன இந்த பழக்கத்தையெல்லாம் விட்டுட்டு சுறுசுறுப்பாகவும் தள்ளி போடாமலையும் உங்களோட வேலையை நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. எனக்கு தெரிஞ்சதை உங்களோட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.